கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அப்ப ஒரு பெண்ணுக்கும் கணவனுக்கும் எந்த நேரம் பிரச்சனை. இவ பார்த்தா ஒரு வலி கிட்ட போயிட்டு, ஒரு ஷேக் கிட்ட போயிட்டு, ஒரு ஹக்கீம் கிட்ட போயிட்டு, சரி ஒரு துவா ஒண்ணு சரி கேட்டுட்டு வருவோமே, தாவீஸ் சொல்லுவாங்க, துவா கேட்டுவாங்க, இடுப்புல பக்கத்துல அங்க போத்தல் அங்க வைப்பாங்க. இப்ப இவ போய்த்துட்டா, போய்த்துட்டு இந்த ஹக்கீமுக்கும் இந்த ஷேக்குக்கும் விளங்கிச்சு என்ன தெரியுமா, இவன் கொஞ்சம் வாய் கூடன்றது விளங்கிச்சு. இவ சொல்லிட்டா, கொஞ்சம் தண்ணி கொண்டாங்களே நான் ஊதி தாரேன்னு சொன்னான். சரியா, இவன் போயிட்டு ஒரு தண்ணி பொட்டல் ஒண்ணு கொண்டு வர, அந்த ஹக்கீம் சாஹிப் அந்த தண்ணிக்கு ஒன்றுமே ஊதல்ல, ஒன்றுமே ஊதல்ல, ஒரு துவாவும் செய்யல. என்ன தெரியுமா சொன்னாரு, இது நல்ல தண்ணி, இதுக்கப்புறம் உங்களுக்கும் கணவனுக்கும் மத்தியில பிரச்சனை வந்த உடனே நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னண்டா, நீங்க அவசரமா இந்த தண்ணியை வாயில போட்டுக்கணும், குடிக்கவான வாயில வச்சுக்கொள்ளுங்க. நீங்க இதை வாயில வைக்க வைக்க அவருடைய கோபம் அப்படியே குறைஞ்சு கொண்டு போய்த்தரும், அவருக்கு கோபம் குறைஞ்ச உடனே நீங்க புழுங்கிடுங்க என்ன சொன்னாங்க. அப்ப அதுக்கு பின்னால் என்ன என்ன பிரச்சனை வந்தாலும் இவ ஓடி போறது போத்தல தேடி டக்குன்னு எடுத்து குடிச்சிடுவா, ஒன்றும் பேச மாட்டா, உம்மண்டிப்பா. மாப்பிள்ளையும் பாப்பா என்னடா இவ ஒன்றுமே பேசுறா இல்ல, அவர் சும்மே கூலாயிடுவார், இவ தொக்கன்னு முழுங்கிடுவார். கொஞ்ச நாளைக்கு பின்னால வந்து சென்னோடனே அந்த ஷேக் சொன்னாம், நான் அதுக்கு ஒன்றுமே ஊத இல்ல, உங்களோட பேச்ச குறைக்கிறதுக்கு தான் அந்த தண்ணியை வாயில வச்சுக்கொள்ள சொன்னேன், உங்களோட பேச்சு குறைஞ்சிட்டு அவருடைய பேச்சு குறைஞ்சிட்டு அதோட நீங்க தண்ணியை முழுங்கிட்டீங்க, உங்களோட சமாதானம் உண்டாய். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே பேச்சு இருக்குதே, இந்த பேச்சு வந்து சண்டையை கூட்டுமே தவிர ஒரு நாளும் சண்டையை குறைக்காது. அதுதான் அந்த காட்டரபி சொல்றாரு, வலா தன்தகி ஃபீ வக்தின் ஹீன அக்பபு. எந்த நேரத்தில் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் கொடுக்கிற நசியத், எனக்கு கோபம் வந்தா நீங்க பேசவானமாப்பா. இன்னொரு மனைவி தன்னுடைய கணவன் கூட இந்த நேரம் பிரச்சனை, ஒரு ஹக்கீம் கிட்ட பேச சொன்னாங்களாம், எங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்குது, இந்த நேரம் அவரும் ஃபயரிங் நானும் ஃபயரிங், இந்த நேரம் சண்டை தான் போகுது, சூனியம் அல்லது எங்களுக்கு யாரு சரி கண்ணூர் பட்டிருக்கும், இப்படி எல்லாம் சொல்ல கொள்ள இந்த பெரியார் என்ன சொன்னாரெண்டா, எனக்கு ஒரு விஷயம் ஒண்ணு செய்யலும், ஆனா அந்த விஷயம் செஞ்சா உங்களோட சூனியம் எல்லாம் வெற்றி பெற்று பேசுறோம் சொன்னாங்க. சொன்னாங்க என்ன செய்யணும், ஆனா அந்த சூனியத்தை வெட்டுறதுக்கு என்ன நீங்க சிங்கத்திடம் 3 முடி கொண்டு வரணும் என்ன சொன்னாங்க. சிங்கத்திடம் 3 முடி. சுபஹான ஜல்ல ஜலாலு. இந்த பெண்ணுடைய ஜெயன்ல என்ன இருக்குது, அதே சூனியம் செய்யப்பட்டிருக்குது, அதுதான் எங்களுக்கு இந்த நேரம் சண்டை சண்டை சண்டை. இந்த பெண் என்ன செஞ்சா, உடனடி அந்த நாள்ல இருந்தே பக்கத்துலதான் அவனோட ஜூ இருந்துச்சு. அவன் என்ன செஞ்சா என்ன, எதனாலும் ஜூக்கு போற பழக்கம், இறைச்சி கொஞ்சம் கொண்டு போவா, டைமை பிக்ஸ் பண்ணுவா, அந்த டைமுக்கு போயிட்டு இறைச்ச போட அந்த சிங்கம் அப்படியே கூட்டுக்குள்ளே தின்னக்கூடிய பழக்கம். இந்த நேரம் போட்டு போட்டு கொஞ்ச நாள் வர வர என்ன செஞ்சா என்ன, இந்த சிங்கமும் ரொம்ப இந்த பெண்ணோட பழக்கப்பட்டுச்சு. எனவே வார டைமும் இவர் குறிப்பிட்ட டைமுக்கு தான் போவா, போயிட்டு இறைச்ச போட அந்த சிங்கம் கிட்ட வர வர எந்த அளவுக்கு என்ன இப்ப கிட்ட போட்டு எப்படியும் கூட்டுக்குள்ளதான் கிட்ட போட்டு இறைச்சி தின்னக்கூடிய ஒரு லெவலுக்கு வந்துச்சு.
அதுக்கு பின்னால இந்த பெண்மணி என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப நெருங்கிட்டு அந்த சிங்கமும் ரொம்ப பழகப்பட்ட சிங்கமா போயிட்டு மாச கணக்கு இது செஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப கிட்ட வந்து சாப்பிடக்கூடிய நேரத்துல டக்குன்னு 3 முடிய எடுத்துட்டான். இப்ப எடுத்துக்கொண்டு வாரா, ஓடி கொண்டு வாரா. வந்துட்டு சொன்னாங்களாம், ஷேக் நான் 3 முடிய கொண்டு வந்துட்டேன். எதுல? சிங்கத்துல. ஷேக் சொன்னாங்களாம், உங்களோட எல்லா சூனியங்கள் வெட்டப்படுவேன், உங்களுக்கு ஒரு சிங்கத்தே வசப்படுத்தலும் என்றா உங்களோட மாப்பிள்ளை சிங்கத்துக்கு பார்க்க மோசமானவர் இல்ல, இந்த சிங்கத்தையே உங்களுக்கு அழகான முறையில இறக்கம் காட்டி, எனவே நீங்க செய்ய வேண்டிய வேலை உங்களோட மாப்பிள்ளைக்கு எப்படி சிங்கத்துக்கு சாப்பாடு போட்டீங்களோ அவருக்கு விருப்பமான சாப்பாட்டை நீங்க கொடுங்க, விருப்பமான முறையில நடந்து கொள்ளுங்க. நீங்க விருப்பமான முறையில நடந்து கொண்டா சிங்கமே வசப்படுத்தலும் என்றா மாப்பிள்ளைய வசப்படுத்துறது கஷ்டம் இல்ல. இவர் ஃபிரௌனுக்கு பார்க்க நல்லவர். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே சரி நாங்க செல்லல, மாப்பிள்ளோட வாய் கூட இல்லைன்னு செல்லல, சரி வாய் கூடியாதான் இருக்கும், அவர்கிட்ட தான் குத்தமா இருக்கும், ஆனாலும் உங்களை அதை செய்யணும், உங்களுக்கு அதை மாத்தலும். எனவே அந்த நேரத்துல ஃபேமிலி டிஸ்பியூட்ஸ் வரக்கூடிய நேரத்துல இந்த நேரம் குறைய சொல்லிக் கொண்டிருக்க வேணும், உங்களால் என்ன செய்யலும் என்றதை மட்டும் பாருங்க. உங்களுக்கு என்ன செய்யலும், எந்த அளவுக்கு நீங்க அதை செய்வீங்களோ அந்த அளவுக்கு அந்த கணவனுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைப்பார். அதுக்கு பின்னால் அவர் செய்யக்கூடிய உபதேசத்தை பாருங்க. வலா தன்குரீனி நகரகி துஃப மர்ரதன் ஃபஇன்னகி லா தத்ரீன கைஃபல் மகீபு. இந்த நேரம் பெராடிக்கிற மாதிரி என்ன காத கடிக்கவான, அதை தாங்களே இதை செய்யுங்களே, எந்த நேரம் என்ன சரி கேட்கிறது, என்ன சரி குறை சொல்றது. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கோ. எந்த நேரம் கணவனுக்கு எஃபர்ட் பண்ண இயலாத, சுமக்க இயலாத விஷயங்களை நாங்க செய்ய செய்ய சொல்ல சொல்ல என்ன நடக்கும் என்றா இவரே சொல்றார், ஃபஇன்னகி லா தத்ரீன கைஃபல் மகீபு, உங்களுக்கு எந்த ஜவாப் எந்த அமைப்புல வரும் என்றது உங்களுக்கு தெரியாது. எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, கணவனோட வாழக்கூடிய நேரத்துல அந்த கணவனுக்கு எந்த நேரம் நாங்க ஒவ்வொரு விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறது இருக்குது, இது அவ்வளவு அழகு இல்லை. அவருக்கு எது எஃபர்ட் பண்ண இயலுமோ, அவருக்கு எது சுமக்க இயலுமோ அந்த அளவோடு நாங்க எங்களோட வாழ்க்கைய சிக்கனமா கொண்டு போறது இருக்குது, இதுலதான் எங்களுக்கு கயிறு இருக்குது. அவருக்கு செய்ய முடியாத சில விஷயங்களை நாங்க கேட்கறது இருக்குது, இந்த கேட்கக்கூடிய விஷயத்தின் காரணமாக எங்களோட வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் உண்டா. எனவே அவர் தாரத சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்க, அவர் தராதத நீங்க சபர் செய்யுங்க, நீங்க சபர் செய்யுங்க. கடைசியாக அவர் நசியத் செய்கிறார், வலா துக்ஸிரி ஷக்வா ஃபதஹபு பில் ஹவா வயா பாகி கல்பி வல் குலூபு ததகல்லபு.
எனக்கு எந்த நேரம் குறை செல்றத விட்டுடுங்கோ. ஏனென்றா நீங்க எனக்கு குறை செல்ல செல்ல எனக்கு உங்களைய பத்தி இருக்கக்கூடிய கான்பிடன்ஸ், உங்களைய பத்தி இருக்கக்கூடிய மஹப்பத் குறைஞ்சிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். கல்வி இருக்குதே, இது மாறக்கூடியது. இது மாறிட்டேன்னா மறு உங்களின் பக்கம் சாயாது. இது என்னத்துக்கு சொல்றாங்கண்டா ஃபுகஹாக்கள் உலமாக்கள், இவர் சொன்ன காரணம் என்ன? மாமிய மாமா பத்தி அந்த sister in law, brother in law, mother in law, father in law பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டு இருக்க வேணாம். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இது நசீகத்துல ஒரு பெரிய ஒரு நசீகத். சில பெண்கள் செய்யக்கூடிய ஒரு ஆக மோசமான ஒரு விஷயம்தான், புதுசாக குடும்பத்துக்குள்ள பேசிட்டா இவட ஆட்சி என்ற அமைப்புல நினைச்சு கொண்டு அந்த கணவனுக்கு தன்னுடைய தாய் தந்தையர்களோடு இருக்கக்கூடிய தொடர்பை கூட அப்படியே துண்டிக்கிறான். அந்த கணவனுக்கு தன்னோட சகோதர சகோதரிகளோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை துண்டிக்கிறான். என்னைய கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் மறுவ என்னத்துக்கு மும்மா பார்த்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இவர் சொன்ன நசீகத் எனக்கு இந்த நேரம் அவங்களோட குறைகளை செல்லி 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 என் உள்ளத்தை மாக்கவானம், உள்ளம் மாறிட்டேன்டா மறுவ உங்களின் பக்கம் சாயாது. எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, உலமாக்கள் கிதாப்ல எழுதுறாங்க, பெண்கள் செய்யக்கூடாத விடயங்கள், பெண்கள் செய்ய வேண்டிய விடயங்கள், பெண்கள் செய்யக்கூடாத விடயங்கள். அதுல முதலாவது அவங்க எழுதுறது என்னன்னா, கணவனுக்கு எஃபர்ட் பண்ண இயலாத ஒரு விஷயத்தை நீங்க கேட்க வேணாம். ஆரம்பத்துல சொன்னதை போல எப்படி தெரியுமா நாங்க சொல்லுவோம், பாருங்களேன், உங்களோட நானை வந்து அவரோட வைஃபுக்கு நல்ல ஜுவல்லரிஸ் கொஞ்சம் வாங்கி கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமே. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அவர் நல்ல ஜாப் ஒண்ணு செய்யறாரா இருக்கும், அவருக்கு நல்ல சேலரியா இருக்கும். சரி, உங்களோட மாப்பிள்ளைக்கு 11,000, 12,000, 15,000 தான், அவருக்கு எஃபர்ட் பண்ண எல்லாத்தையும் விட்டுடுங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஏழுமான மட்டும் உங்களோட மதர் இன் லா யாரு, உங்களோட மாமிய உங்களோட கைக்குள்ள போட்டு பாருங்க. அந்த மாமியுடைய குறைகளை செல்வது இருக்குதே, அந்த மாமிய பத்தி குறை சொல்ல சொல்ல உங்களை பத்தி இருக்கக்கூடிய மஹப்பத் அந்த கணவனுடைய உள்ளத்துல குறைஞ்சு போயிடுச்சு. உங்களை பத்தி இருக்கக்கூடிய மஹப்பத் அந்த கணவனுடைய உள்ளத்துல குறைஞ்சு போயிடும். எந்த அளவுக்கு உலமாக்கள் எழுதுறாங்கன்னா, மூணாவது விஷயம், நீங்க வெஹிக்கல்ல போகக்கூடிய நேரத்துல வாகனம் ஒண்ணு மாப்பிள்ளைக்கு இருக்குதுன்னு வைப்போமே, இந்த நேரம் நீங்க மட்டும் மாப்பிள்ளையோட முன் சீட்ல உட்கார்ந்து கொண்டு போவானம். சில கட்டங்கள்ல சொல்லுங்க, மாமி நீங்க முன்னுக்கு உட்காருங்களே, மகனோட பேசி பேசி போங்களே. மாமிய கொஞ்சம் தூக்கி அந்த மாமிய மகனோடு இருக்கக்கூடிய தொடர்பை நீங்க இல்லாமாக்கவான். நாலாவது சொல்றாங்க, சரி உங்களுக்கு சில நேரத்துக்கு சாய்ஸ் உண்டு, ரெண்டு சல்வாரி கிட் கொண்டாந்துருக்குது அல்லது ரெண்டு ஷால் கொண்டாந்துருக்கு, முந்தானி கொண்டாந்துருக்குது. இந்த நேரத்துல மாமி கிட்ட கேளுங்க, மாமி உங்களுக்கு ஏதோ ஒண்ணு நீங்க விருப்பமானது எடுங்க, அதுக்கு பின்னால நான் எடுக்கிறேன்.
கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகள், இந்த விஷயங்கள் புகாக்கள் உலமாக்கள் கிதாப்ல எழுதியே ஏன் வைக்கிறாங்க? இந்த நேரங்கள்ல பிரச்சனை உண்டாகும். நீங்க ஃபர்ஸ்டுக்கு எடுத்து அடுத்தது கொடுக்கறது இருக்குதே, இந்த நேரத்துல அவட உள்ளத்துல பாருங்களே, மகன் இந்த நேரம் அவங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கறது. பெண் என்ற ரீதியில, தாய் என்ற ரீதியில அவட உள்ளத்துல அப்படி கவலை வரக்கூடாது. ஆனா வரதான் செய்யும். பொதுவாக கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னால விளங்கி கொள்ளுங்க, எங்க மாமிமார்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு செல்ற விஷயம் நசியத் என்னன்னா, கல்யாணம் முடிச்சது கொடுத்ததுக்கு பின்னால நீங்க அவங்களோட வாழ்க்கையில இன்டர்ஃபியர் பண்ண போவானம், அது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. சரி, இப்ப பொதுவாக தாய் என்ற ரீதியில அவங்களுக்கு உள்ளத்துல அடே என் மகன் இப்ப என்னைய கணக்கெடுக்கிறல்லே என்றதை சைத்தான் அப்படிதான் போடுவார். எனவே ஏழுமான மட்டும் இப்படி வரக்கூடிய நேரத்துல நீங்க என்ன செய்யணும்? நீங்க மாமி உங்களுக்கு விருப்பமான எதுங்க, அடுத்தது நான் எடுக்கிறேன், அடுத்தது நான் எடுக்கிறேன். ஸ்பெஷலி உங்களோட அதே மாதிரி சொல்றாங்க, ஸ்பெஷலி உங்களோட மாமி ஒரு விடோ, அதாவது கணவன் இழந்த ஒரு பெண்ணாக இருந்தா அந்த மாமிய தனியா வீட்டுல வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் மட்டும் சுத்த போவாங்க. அவ விரும்பி சொல்றான்டா, இல்ல இல்ல நான் இருக்கிறேன், என்னையால கஷ்டம், வயசாளி தானே, இப்படி அவ விரும்பி சொல்லாம நீங்க அவ தனியா விட்டுட்டு போறது இருக்குதே, உங்களோட ஃபேமிலியில பிரச்சனைகள் உண்டாக்கும் என்று சொல்றான். இது போறது ஹராம் இல்ல, ஆனா அவட உள்ளம் வெடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையும். அதுக்கு பின்னால் உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். நீங்க ஒன்றாக வாழ்ந்து இருந்தா, ஒன்றாக தான் இருக்கிறீங்க என்பதாக இருந்தா. அதே மாதிரி சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஒரே வீட்டுல இருக்கிறீங்கன்னா ஒரு போன் ஒன்று உங்களுக்கு வருது, கால் உங்களுக்கு வருது. சில நேரத்துக்கு உங்களோட குடும்பத்துல மாமா பேசுறாரு, தாத்தா பேசுறாரு, அந்த போன்ல பேசினதுக்கு பின்னால, அல்லது பெண்கள் பேசுறாரு, அந்த பெண்கள் பேசினதுக்கு பின்னால மஹரமுடைய பிரச்சனை இல்லாட்டி மாமிக்கு சொல்லுங்க இவர் தான் பேசினார். அப்படி இல்ல பெண்கள் தான் பேசினாங்கன்னா கொஞ்சம் எங்க மாமியோட பேசுங்களே என்று மாமிக்கும் கொஞ்சம் கொடுங்க பேசுறது. ஏன் இந்த அளவுக்கு எழுதுறாங்கன்னா, நீங்க அப்படி சொல்ல இல்ல, கொஞ்ச நாள் போகல அவட உள்ளத்துல பாருங்களே, அவ மட்டும் குடும்பத்தார்களோட பேசுறாங்க, என்னைய கொஞ்சம் சரி பேச விடுறது. பெண்கள் என்ற வரகள் அப்படி வரதான் செய்யும். உலமாக்கள் எழுதுறாங்க, இதையும் நீங்க கொஞ்சம் கொடுங்க. எனவே நல்ல கணவன் கணவனுக்குமார்களுக்கு செய்ய வேண்டிய பயான்ல அதை நாங்க சொல்லிடுவோம். முடியுமான அளவு ஒய்ஃபுக்கு வேற போன் ஒன்று வைங்க, மாமிக்கு உமக்கு வேற போன் ஒன்று வைங்க. அதுதான் மாப்பிள்ளைக்குரிய அட்வைஸ். அப்படி வைக்கல வைஃபுக்குரிய அட்வைஸ் என்ன, நீங்க பேசினா கொஞ்சம் பேச விடுங்க, அவ்வளவுதான். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக சாலிஹான மனைவியுடைய சிஃபத் என்னன்னா, கிதாப்ல எழுதுறாங்க, ஹஸ்பண்ட் இப்ப சம்பாரிச்சு வந்து சேலரியை இவ்வளவு காலம் உம்மட கையில தான் கொடுத்து கொண்டிருந்தா, சேலரிய யார்ட கையில? உம்மட கையில தான் கொடுத்து கொண்டிருந்தா. இப்ப கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு அந்த சேலரிய எடுத்துக்கொண்டு வந்து அவருட உம்மட கையில கொடுக்காம மனைவிட கையில கொடுக்கக்கூடிய நேரத்துல அந்த மனைவி செல்லோனுமா, இவ்வளவு காலம் நீங்க உமக்கு தான் உங்களோட சேலரிய கொடுத்து கொண்டிருந்தீங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணினா நல்லமே. மறுவ நான் அதை எடுத்து அவங்களோட உள்ளத்துல பிரச்சனைகள் வாரத்துக்கு பார்க்க, நீங்க உங்களோட தாய்க்கு கொடுங்க, நீங்க எனக்காக வேண்டி செலவழிக்கிறீங்க தானே, இதே எனக்கு போதும் என்று எனக்கு தரவானம் மாமிக்கே கொடுங்க என்று செல்லக்கூடிய பெண் சாலிஹான பெண், பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய பெண். ஆனா இந்த காலத்துல என்ன தெரியுமா நடக்கும்? எப்ப வந்தாலும் உங்களுக்கு உண்மைதான் அப்படிதானே சொல்லுவாங்க. எனக்கு என்ன சரி வாங்குறேன்னா உங்களுக்கு தங்கச்சிக்கு வாங்காம இருக்கலாதே. கல்யாணம் வந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு இன்னும் செய்யுங்க செய்யுங்க, எங்களுக்கு தேவையில்லை. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ஒவ்வொரு பேச்சும் இருக்குதே கணவனுடைய உள்ளத்தை நோவி. நீங்க என்ன செய்யணும்? நாங்க சேர்ந்து வாழுவோம், எனக்கு சல்லி தேவையில்ல, மாமிய கையில இருக்கட்டும், அவங்க செலவழிக்கட்டும், ஒன்றாதான் இருக்கிறோம், பிரிக்க தேவையில்லை. கணவனுடைய நசீகத்துல நாங்க அது வேறையான அமைப்புல சொல்லுவோம். ஆனா கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு குடும்பத்தை சந்தோஷமாக நடத்தக்கூடிய நேரத்துல அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? தன்னுடைய தாய் தஞ்சர்களை கண்ணியப்படுத்துறத போல தன்னுடைய கணவனுடைய தாய் தஞ்சர்களை கண்ணியப்படுத்தணும், அவங்கள சங்கப்படுத்தணும், அவங்களோட முஹப்பத்தா அடிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஏன் அங்க டிஸ்பியூட் உண்டாகிட்டா கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதுக்கு பின்னால் எங்களோட வாழ்க்கைய சந்தோஷமாக கொண்டு போறது இருக்குது. இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்ப மாமி மாமாவுடைய விஷயத்துலதான் ஷரியத் சொல்லுது, இது டிஸ்பியூட் உண்டாகக்கூடிய இடம், பிரச்சனை உண்டாகக்கூடிய இடம். எனவே முடியுமான அளவு நீங்க என்ன செய்யணும், உங்களோட வாழ்க்கையில அவங்கள சேர்த்து கொண்டு போறதுக்காக வேண்டி முயற்சி செய்யணும். இருந்து நின்று அவங்க வேற இருக்கிறாங்கன்னா சாப்பாடு ஒண்ணு போடுங்க. ஆனா அவங்களுக்கு உதவி செய்யற விஷயத்துல, உங்களோட கணவன் அவர்களுக்கு செலவழிக்கிற விஷயத்துல நீங்க நடுவுக்கு வந்து அதை நிப்பட்டினீங்கன்னா அந்த காட்டரபி சொன்னதை போல வாழ்க்கை சந்தோஷமாக கொண்டு போக முடியாது. எனவே எந்த அளவுக்கு உங்களுக்கு கணவனுடைய விஷயத்துல, கணவனுடைய தாய் தந்தர்களுடைய விஷயத்துல அவங்களுக்கு மத்தியில ஒரு தொடர்பை உண்டாக்கி கொண்டே இருக்கேனுமோ, அதுதான் ஒரு சாலிஹான பெண்ணுக்கு அடையாளம் என்றதை உலமாக்கள் எடுத்து காட்டுறாங்க.